ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். பிரியா ஆனந்த் பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இப்போ கூட சமீபத்தில் லியோ படத்தில் வந்துட்டு ஜிவிஎம்க்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்களே அவங்க தாங்க. என்ன கேட்டால் த்ரிஷாவை விட இந்த படத்தில் வந்துட்டு விஜய்க்கு பேரா இவங்களே நடிச்சிருந்தா கொஞ்சம் ஆப்டா இருந்திருக்கும் தான் நினைக்கிறேன். சரி பரவாயில்ல விடுங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேம் பத்தல, அதனால வந்து த்ரிஷா நடிச்சிட்டாங்க. ஸோ பிரியா ஆனந்த் வந்து தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்குமே இவங்க பேர் சொல்ற மாதிரி ஒரு படம் கூட அமையல அப்படின்ற மாதிரி சொல்லலாம். எதிர்நீச்சல் இவங்களுக்கு அமையல, சிவகார்த்திகேயனுக்கு அமைஞ்சிச்சு. இன்னும் ஏகப்பட்ட படங்கள் தமிழ் நடிச்சிருக்காங்க, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற எல்லா படத்துலையுமே நடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஒரு பேரை இவங்க எடுக்கல எந்த ஒரு சினிமாவிலும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். இருந்தாலும் இவங்களுடைய தன்னம்பிக்கையை பாராட்டியே ஆகணும். இப்போ வரைக்குமே வந்துட்டு ஏதாவது பட வாய்ப்பு வந்துச்சுன்னா சின்ன சின்ன கதாபாத்திரம்னா வேணாம்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுவாங்க. மெயின் ரோல் வேணும் அப்படின்றதுனால தான் நடிப்பாங்களாம். இப்போ கூட வந்துட்டு விஜய் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு இருந்ததுனால தான் அந்த சின்ன கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சாங்களாம். இப்போவும் ஹீரோயின் கதாபாத்திரம் தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்காங்களாம். ஸோ ரொம்ப நாளாக வந்துட்டு இவங்களுக்கு வாய்ப்புகள் வரல. அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவர்ச்சியை மறுபடியும் அப்படியே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நடுவில் கொஞ்சம் கவர்ச்சி அப்படியே தூக்குனாங்க. ஸோ லியோவில் கொஞ்சம் கேப் விட்டாங்க. இப்போ மறுபடியும் அப்படியே வேகமாக தூக்கியிருக்காங்க. சமீபத்தில் இவங்களுடைய புகைப்படம் வந்துச்சு பாருங்க, எல்லாருமே கிட்டத்தட்ட ஜொல்லு ஊற்றி பார்த்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கமெண்ட்லலாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பா என்ன மாதிரியா கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இவங்க முதுகுல சோறு போட்டு தயிர் ஊற்றி சாப்பிடலான்ற மாதிரிலாம் சில பேர் கமெண்ட் போட்டு வச்சிருந்தாங்க. நாரப்பேக சரி அவங்கள பார்த்தா அதுக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு கவர்ச்சியாக இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க பிரியா ஆனந்த். ஸோ என்ன ஆனாலும் சரி தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக தான் நடிப்பேன் அப்படின்றதையும் ஸ்ட்ராங்காக இருக்காங்களாம். அதுக்கு தேவையான வேலைகளையும் இறங்கி வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ மேலும் உங்களுக்கு பிடிச்ச நடிகை நடிகைகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.